காலை 5:30 மணி. மார்க்கெட்டில் இருந்து வீடு திரும்பி லியோ ஸ்டெர்லிங் விரும்பிய புதிய காஞ்சி தயாரிக்கத் தொடங்கினேன். கடந்த சில நாட்களாக அவர் இரவு நேரம் வரை வேலை பார்த்து அதிகாலை 2 அல்லது 3 மணிக்கு லேபில் இருந்து திரும்பி வந்தார். அவரது கண்களில் உள்ள களைப்பை பார்த்து என் மனம் மிருதுவாக அதை செய்ய ஒப்புக்கொண்டேன். மண்ணின் பாத்திரத்தில் உள்ள எலும்பு சூப் கொதிக்கத் தொடங்கியது. நான் காஞ்சி அடித்தலையே அரை மணி நேரம் தோராயமாக கிளறினேன். காலை 7 மணிக்குள் அது மென்மையானதும் கிரீமியானதும் ஆகியது. மற்றொரு அரை மணி நேரம் கழித்து லியோ எழுந்தார். அவர் மேஜைக்கு உட்கார்ந்து காஞ்சியின் படத்தை எடுத்தார். அவரது நீண்ட விரல்கள் வேகமாக நகர்ந்து அதை யாருக்கோ அனுப்பின. எப்படி ருசிக்கிறது என்று நான் கேட்க அவரது செயல்களை கவனித்துக் கொண்டு என் மனம் எரிகிறது. அவரது மென்மையான முடிகள் அழகான கண்களை சிறிது மறைத்தன. அவரது நேராக உள்ள முதுகு இளைஞர்களின் புத்துணர்வை வெளிப்படுத்தியது. அற்புதம் என்றார் அவரது கண்கள் சிரித்தபடி. நானும் சிரித்தேன். ஆனால் என் குரல் கசப்பாக இருந்தது. அது உண்மையா? லியோ மற்றும் நான் வடக்கில் இருந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக இருக்கிறோம். படித்து வேலை செய்து. ஆனால் அவர் இன்னும் சவுத் பேயிலிருந்து வந்த பெரும்பாலானவர்களின் உணவுக்கான நுணுக்கமான நாகரிகத்தை தக்க வைத்திருக்கிறார். கல்லூரியின் 3ஆம் ஆண்டில் நாங்கள் விடுதியில் இருந்து வெளியே சென்று கல்லூரிக்கு வெளியே ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்தோம். நான் சமையல் கற்றுக்கொண்டேன். இறுதியாக மெலிந்த ஊட்டச்சத்து குறைவான லியோவின் எலும்புகளுக்கு சதை சேர்க்க முடிந்தது. என் நினைவுகளை ஒரு தொலைபேசி அழைப்பு விரட்டியது. லியோவின் பொலிவு இல்லாத முகபாவனை உடனே உயிர்ப்புடன் ஆனது. ஒரு இனிமையான குரல் கேட்டது. சீனியர், நீ எழுந்து விட்டாயா? நான் உனக்கு காலை உணவு கொண்டு வந்துள்ளேன். என் நகங்கள் என் கைப்பிடியில் துளைத்தன. என் மனது ஒரு கயிற்றால் சுருண்டது போல் உணர்ந்தது. நான் சுவாசிக்க முடியவில்லை. அந்த பேசி ஜேட் கிங்ஸ்லி, லியோவின் ஆராய்ச்சி குழுவில் ஜூனியர். முதலில் அவர் ஜேட் எவ்வளவு மந்தமாக இருந்தாரோ அதை பற்றி புகார் கொடுத்ததை நான் கேட்டேன். இப்போது அவர் ஆர்வமுடன் அவரது சோதனைகளுக்கு உதவுகிறார் மற்றும் அவரது பெயரை முதல் பெயராக வைக்கிறார். அனைத்தும் பாதி ஆண்டில். நேற்று இரவு நாம் லேப்பில் எவ்வளவு தாமதமாக இருந்தோம் என்பதை பொறுத்தவரையில் நீங்கள் விரைவில் இருக்கிறீர்கள். காலை உணவை அங்கே விட்டு விடுங்கள். நான் பின்னர் அதை எடுத்து வருகிறேன், லியோ கூறினார். அவரது குரலில் மிகுந்த அனுதாபம். அதன் மூலம் அவர் விரைவாக எழுந்தார். இது மிகவும் சூடாக இருக்கிறது. நான் சாப்பிடுவதில்லை. நான் அவசரமாக இருக்கிறேன், அவர் குளிர்ச்சியாக கூறி எழுந்தார். நான் அவர்களை நேராக கண்களில் பார்த்தேன். நான் அதை செய்ய ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக எடுத்தேன். நாம் லேப்பில் இருந்து வெறும் 5 நிமிடங்கள் தூரத்தில் வாழ்கிறோம். அவர் எதற்காக அவசரப்படுகிறார்? லியோவின் கண்களில் ஒரு எரிச்சல் பிரகாசித்தது. இது ஒரு சிரமமாக இருந்தால் அதை இனி செய்ய வேண்டாம். நான் அவரை உற்சாகமாக பார்க்க அவர் வெளியேறினார். அவருக்காக அதிகாலையில் எழுந்து சமையல் செய்ததற்கு நான் மிகவும் பதட்டமாக உணர்ந்தேன். என் அறிவு பல் சில நாட்களாக வலி அடித்துக் கொண்டிருந்தது. என் நெருங்கிய நண்பர் டோரி ஜஸ்டிஸ் எனக்கு செய்தி அனுப்பினார். விடுமுறையை பயன்படுத்தி இன்று பிற்பகல் பந்து விளையாட ஆசையா? நிச்சயமில்லை. நான் ஒரு பல் மருத்துவரை பார்க்க வேண்டும். உன் டாக்டர் ஸ்டெர்லிங் தந்தியல் துறையில் தனது பிள்ளையர் முடித்துவிட்டார் இல்லையா? அவர் ஏற்கனவே இதை உனக்காக கவனித்திருக்கப்பட வேண்டும். என் கைகள் விசைப்பலகையில் உறைந்தன. ஒரு வாரத்திற்கு முன்பு என் அறிவுப்பல் வரலாம், அது வலிக்கிறது என்று லியோவிடம் சொன்னேன். நீண்ட கால தாமதத்திற்கு பிறகு அவர் தனது துறைக்கு வர நேரம் ஒதுக்க எனக்கு பதிலளித்தார். ஆனால் அவரை பார்க்க அரை நாள் விடுமுறை எடுத்தபோது காலியாக இருந்த அலுவலகத்தை கண்டேன்.
அந்த இரவு அவரது ஜூனியருக்கு ஒரு சோதனை பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அவருக்கு உதவ அவர் திரும்பி சென்றதாகவும் விளக்கியார். அதற்கு பிறகு சில நாட்கள் நம்மிடையே குளிர்ச்சியான போராட்டம் நடந்தது. நேற்று இரவு வரை அவர் களைப்பாக வீடு திரும்பி எனது காஞ்சியை விரும்பினார் என்று சொன்னார். அவர் இதை சமாதானப்படுத்துவதற்கான வழியாக எடுத்துக்கொண்டேன். இப்போது அதை எவ்வளவு முட்டாள்தனமாக எடுத்துக்கொண்டேன் என்பதை காண்கிறேன்.